இங்கிலாந்தில் புகலிடம் கோர முடியுமானவர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த புதிய அரசு நடவடிக்கையின் கீழ் அதிகமாக அகதி அந்தஸ்து கோரும் வாய்ப்பு உள்ள சில நாட்டவர்களுக்கு விசா வழங்கல் கட்டுப்படுத்தப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. புகலிடம் கோரும் முறைகேடுகளை தடுக்கும் புதிய விசா கட்டுப்பாடுகள் இலங்கை, பாகிஸ்தான், நைஜீரியா உள்ளிட்ட நாடுகளுக்கு பாதிப்பு. இங்கிலாந்து அரசு புதிய குடியேற்ற கட்டுப்பாடுகளை அறிவிக்க திட்டமிட்டுள்ளது. படிப்பு மற்றும் வேலை விசா மூலம் சட்டபூர்வமாக வருபவர்கள் பின்னர் புகலிடம் கோருவது அரசு கண்களில் முறைகேடு என பார்க்கப்படுகிறது. அதனால் பாகிஸ்தான், நைஜீரியா மற்றும் இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கு விசா கொடுப்பதில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என தெரிகிறது. ஹோம் ஆஃபீஸ் பேச்சாளர் ஒருவர் கூறியதாவது: குடியேற்ற முறையை ஒழுங்குபடுத்த விரைவில் முழுமையான வெள்ளை அறிக்கை வெளியாகும். விசா முறைகளை கண்காணிக்க நாங்கள் புதிய நடவடிக்கைகள் எடுக்கிறோம். இதை பலர் மனிதாபிமான கோணத்தில் விமர்சிக்கின்றனர். ரெஃப்யூஜி கவுன்சில் தலைவர் எல்வர் சோலமன். சிலர் தங்கள் நாட்டில் ஏற்பட்ட அரசியல் நிலைமைகளால் உயிர் அபாயத்தில் இருப்பதால் அவர்கள் புகலிடம் கோருவது நியாயமானது. அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். சமீபத்திய புள்ளிவிவரங்கள் 2023ஆம் ஆண்டு 1,08,000 பேர் இங்கிலாந்தில் புகலிடம் கோரினர். இதில் பாகிஸ்தான் 10,542 பேர், இலங்கை 2862 பேர், நைஜீரியா 2841 பேர். இந்தியா மற்றும் சீனாவிலிருந்து அதிகமான மாணவர்கள் கல்விக்காக வந்துள்ளனர். இது குறித்த முழுமையான திட்டம் மே மாத இறுதியில் வெளிவரும் இமிகிரேஷன் ஒயிட் பேப்பர் இல் வெளியிடப்படும் என அரசு தெரிவித்துள்ளது. மேலும் செய்திகளுடன் மீண்டும் சந்திப்போம். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.